Agananuru padal. நெய்தல் தலைவன் வரவு. திணை: நெய்தல். துறை: தோழி செவிலித்தாய்க்கு அறத்தொடு நின்றது. பாடியவர்: உலோச்சனார். பாடப்பட்டவர்: இல்லை. திரை உழந்து அசைஇய நிறைவளை ஆயமொடு. உப்பின் குப்பை ஏறி எல்பட. வர் திமில் என்னும் துறைவனொடு ஊர. ஒரு தன் கொடுமையின் அலர் பாடும்மே. அலமரல் மழைக்கண் அமர்ந்து நோக்காள் அலையல் வாழி. வேண்டு. அன்னை. உயர்சிமைப் பொதுவில். புனைசினை சேர்பு இருந்து. வம்ப நாரை இரிய ஒரு நாள். பொங்கு வரல் ஊதையொடு புன்றி அலைப்பவும். உழைக்கடல் வழங்கலும் உரியன். அதன் தலை இருங் கழி புகாவற் பொருந்த தாக்கி. வயச் சுறா எறிந்தென வலவன் அழிப்ப. எழில் பயம் குன்றிய சிறை அழி தொழில். நிறைமணிப் புரவி பிறைநடை தவிர. இழுமென் கானல் விழுமணல் அசைஇ. ஆய்ந்த பரியன் வந்து இவண். மான்ற மாலை சேர்ந்தன்றோ இலனேன். தோழியே அன்னை அலர் தூற்றுகிறாள். தலைவன் ஒரு கொடுமையாளன் என்று ஊரே பேசுகிறது. அவன் பிரிவால் என் கண்கள் கலங்கி அழுகின்றன. அலைக்காதே அம்மா! உயர்ந்த மலையில் உள்ள சோலையில் புன்னை மரக்கிளையில் தங்கியிருக்கும் புதிய நாரை பறந்து போகும்படி ஒரு நாள் பெரிய காற்றுடன் கடல் அலைத்தபோதும் அவன் கடலில் மீன் பிடிக்கச் சென்றான். மேலும் பெரிய கழியில் படகுகள் நெருக்கமாகத் தாக்கும்போது வலிமையான சுறா மீன் தாக்கியதால் படகோட்டி திகைத்துப் போக அழகிய குதிரைகள் சேதமடைந்தன. மணல் பாதையில் மெதுவாக வந்த தேர் மாலை நேரத்தில் இங்கு வந்து சேரவில்லையா என்ன? கடற்கரையில் உப்பு குவியலில் ஏறி சூரிய வெளிச்சத்தில் மீன் பிடித்து வரும் படகுகளை எண்ணிக் கொண்டிருக்கும் துறைவனோடு ஊரெல்லாம் சேர்ந்து ஒருதலைப்பட்சமாக தலைவனைப் பற்றி பேசுகிறது. காதலியான நான் கலங்கி அழுகிறேன். தயவு செய்து என்னை வருத்தாதே அம்மா! அவன் விரைவில் வருவான். தலைவன் பிரிவால் வாடும் தலைவி ஊரார் பழிச்சொல்லால் மேலும் துன்புறுகிறாள். தோழியர் அவளைத் தேற்றுகிறார்கள். தலைவன் ஒரு நாள் புன்னை மரக்கிளையில் இருந்த நாரை பறக்கும்படி கடலில் அலைகளால் துன்புற்றான். சுறா தாக்கியதால் குதிரை சேதமடைந்து மெதுவாக வந்தது. அவன் மாலையில் வந்து சேர்ந்தானா இல்லையா என்று தலைவி ஏங்குகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.